Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, இந்த சேமியா வச்சு அருமையான ஒரு அடை தோசை தான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்போவுமே நம்ம உப்புமா எல்லாம் தான் பண்ணுவோம், ஆனால் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கட்டும், அடை தோசை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றது நல்ல ஒரு காம்பினேஷன். ஓகே, கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு வெளியிலலாம் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அந்த மாதிரி வேக வச்சு பார்த்தீங்களா, உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அந்த அடை பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு சேமியா எடுத்துருக்கிறேன். இது வந்து ரோஸ்டட் சேமியான்னு கடையில் வாங்க கிடைக்கும், அந்த சேமியா தான் எடுத்துருக்கிறேன். இல்லை நீங்கள் ரோ ரோஸ்ட் பண்ணாத சேமியா வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் கொதிக்கிற தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கொதித்த தண்ணி, சூடு தண்ணி தான் நான் சேர்க்குறேன். நான் ஒரு நாலு கப்பு வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணியில் இது வந்து ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வச்சுருக்கலாம், இருக்கட்டும். இந்த டைமில் நாம் வந்து அதுக்கு தேவையான வெங்காயம் இதெல்லாம் வேணும், அதை வந்து கட் பண்ணிடலாம். இங்கே தண்ணி விட்டு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. இதை வந்து தண்ணியெல்லாம் மாற்றிட்டு நம்ம இதை வந்து ட்ரைன் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி உள்ளே போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இருக்கட்டும், நாம் வந்து கொஞ்சம் தாளிச்சிடலாம். ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடாகிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாலும் போதும். இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் பொரியட்டும். பாருங்க, கடுகு வெடிக்குது. இப்போ வந்து இடி ஒரு டீஸ்பூன் இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம், அதையும் சேர்க்குறேன். இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணாலும் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெ பெரிய கேரட்டோட பாதி சேர்த்துருக்குறேன். சின்னதுன்னா ஒன்றே சேர்த்துக்கோங்க. அதையும் நாம் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட இனி கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்துட்றேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சமாக இதை புரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது கூட வந்து நாம் இனி ஒரு கால் கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன். இதுவும் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா பெரட்டிடலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்கினா கூட போதும், நல்லா வதக்கணும்னு தேவையில்லை. பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சேமியாவை சேர்த்துடலாம். இனி நம்ம இதில் நம்ம வந்து தாளித்து வச்சுருக்கோமே அதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். இனி இதில் நாம் வந்து கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்க்கணும் இந்த பைண்டிங்காக. இப்போ வந்து நான் கால் கப் சேர்க்குறேன். பத்தலைன்னா நாம் இனியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி நிறைய இருந்தால் நம்ம கொஞ்சம் சேர்க்கணும், இல்லைன்னா இதே போதும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ சால்ட்டும் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலை மாவு பத்தாது, இன்னும் கொஞ்சம் கடலை மாவு நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இப்படி அடை தட்ட முடியும். இன்னும் ஒரு கால் கப்பு கூட சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மொத்தமாக கடலை மாவு வந்து அரை கப் சேர்த்துருக்குறோம். கை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சால்ட்டு பார்த்துக்கலாம். இது வந்து சால்ட்டு நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன், பத்தாது. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்தோம். இப்போ அரை டீஸ்பூன் அப்படியே கம்மியாக சேர்க்குறேன். பாருங்கள், இந்த சேமியாவை நல்லாவே பிசைஞ்சிட்டேன். நீ வந்து கையில் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி பவுலாக பிடிச்சிடலாம். பிடிச்சி கையில் வச்சு தட்டி வேணாலும் உங்களுக்கு இப்படி ஒரு பிளேட்டில் வச்சு இப்படி தட்டி தட்டி இந்த மாதிரி அடை சுட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வாழை இலையில் வச்சு கொஞ்சம் பெரிய பவுலாகவே எடுத்துக்கலாம்.
நான் வந்து வாழை இலை வச்சுருக்கிறேன். இலை வந்து ஒரு சின்ன பீஸ் தான் எனக்கு இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக பரப்பலாம். இப்படி இந்த மாதிரி தட்டிக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி பரப்பிடலாம். நம்ம வந்து சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். இனி வேலையெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, பாருங்கள், கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த இலையை எப்படி போட்டுடலாம். ஒரு பட்டர் பேப்பர் இருந்தால் நீங்கள் அதில் வச்சும் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். போட்டோடனே இந்த மாதிரி இலையை எடுக்க வைக்காதீங்க, ஏன்னா இது வந்து ஒட்டி இருக்கும். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறம் நாம் வந்து இந்த இலையை எப்படி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இல்லை எண்ணெய் வேணால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே அடை தோசைக்கு நாம் எண்ணெய் சேர்ப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் நான் சேர்க்குறேன். கொஞ்சம்னா ஒரு கால் டீஸ்பூன் கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். பாருங்க, இதை திருப்பி போட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும், உடனே திருப்பி போடாதீங்க, உடஞ்சிரும். இனியும் திருப்பிடலாம். இப்படி நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம சேமியா அடை வந்து ரெண்டு சைடும் பார்த்தீங்களா நல்லா சோந்துடுச்சு. இந்த மாதிரி பண்ணி எடுங்க, அப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும். மீதி உள்ளதையும் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். மீதி உள்ளதை இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நம்ம சேமியா வச்சு பண்ண அடை சூப்பராக கிடச்சிருக்கு. அது தேங்காய் சட்னி தான் நல்ல ஒரு காம்பினேஷன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.